மழை தண்ணி பாருங்க எப்படி பொத பொத ஊத்துது பாத்தீங்களா? எப்படி ஊத்துது பாருங்க மழை தண்ணி ஃபுல்லா. இந்த பக்கம் தண்ணியை நல்லா துல்லியமாக காட்டிட்டேன், பிரிட்ஜு கிட்ட இருக்கிற துல்லியமாக காட்டி
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கர்ணா, என் சேனல் பேர் உங்கள் கர்ணா. இப்போ எங்கே இருக்கேன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் அதிகபட்ச மழை, சரியான மழை பெஞ்சு பாருங்க.
நல்லா கிட்ட போ தண்ணி.
ஒரு ரெட்டக்கண்ணு வாராவதியில் ஒரு வார வழி வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த கரையிலேருந்து அந்த கரை வரைக்கும். வாங்க வீடியோ முழுசாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாதீங்க.
இது வந்து அரக்கோணம் இருக்கிற பிரிட்ஜுங்க. ரெட்டக்கண்ணு வராபதி ஃபுல்லாக தண்ணி, மழை தண்ணி வெள்ளம் வந்துடுச்சு. ஃபுல்லாக இப்போ ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு, வழி இல்லை. இப்போ ஒரு வழி பாதையாக அந்த பக்கம் விட்டுட்டு இருக்காங்க. இது வந்து இந்த பக்கம் போகிறது, இந்த பக்கம் ரிட்டர்ன் வர்றது. அதுக்கோசரம் வந்து ஒரு வழி பாதையாக விட்டுருக்காங்க. உள்ளே பாருங்க, தண்ணி பொத பொத தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க பாருங்க. மழை தண்ணி அவ்வளோ வெள்ளம் வந்துட்டு. பாவம் நகராட்சியில் இருக்கவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இந்த மழை வெள்ளம் வந்தாவே. நகராட்சியிலேருந்து கவர்மெண்ட்டில் வேலை செய்யறதுன்றதுல சிரமம் தான். பாருங்க, இந்த பக்கம்லாம் ஒரு வழி பாதை மாரி வண்டியில் ஒரு பக்கம் நிறுத்திட்டு ஒரு பக்கம் வர வச்சுட்டு அப்புறமா அனுப்புகிறாங்க வண்டி. பாருங்க, இதுக்கு ஏதாவது ஒரு ஒரு எடுத்தாங்கன்னா ஸ்டெப் எடுத்தாங்க நல்லா இருக்கும். போன வாரம் தான் கலெக்டர் வந்து இதுக்கெல்லாம் ஸ்டெப் எடுக்க சொல்லியிருக்காரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து இது இன்னும் அப்படியே தான் இருக்குது. பாருங்க, இது வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேர் எடுக்க எடுக்க சொன்னாங்க. நான் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வந்து எடுக்கிறேன். சரி, இந்த வீடியோ எப்படி எடுக்கிறதுன்ட்டு தயங்கி தயங்கி தான் எடுக்கிறேன். சரி, இதால் வந்து ஒரு எதனா மாற்றம் வரும்ன்ட்டு ஒரு இது நம்பிக்கையோட தான் வந்து வீடியோ எடுக்கிறேன். பாருங்க மக்கள், இப்போ வாங்க, இது உள்ளே போயிட்டு நம்ம ரிட்டர்ன் வரலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம், வாங்க போகலாம். வாங்க, அப்படியே உள்ளே போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வரலாம். வாங்க
ஓகே ஓகே
பாருங்க, ஒரு லைட் வசதி இல்லை உள்ள. இது உள்ள போறேன் பாருங்க, ஃபுல்லா மழை வந்து மழை தண்ணி பாருங்க எப்படி பொத பொத ஊத்துது பாத்தீங்களா? எப்படி ஊத்துது பாருங்க மழை தண்ணி ஃபுல்லா. இந்த பக்கம் ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்க, உள்ள எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்க. அப்படியே பாத்தீங்கன்னா வாங்க.
இந்த பக்கம் வர வழி தாங்க பழனிப்பேட்டைன்னு சொல்லுவாங்க இந்த இடம். பாருங்க, இந்த பக்கம் இருக்க மக்கள் எல்லாம் அப்படியே ஓரம் ஒதுக்கி அந்த பக்கம் அமுச்சிட்டு அப்புறம் இவங்கள வழி அனுப்புகிறாங்க. பாருங்கள், நகராட்சியிலேருந்து இந்த பக்கம் ரெண்டு பேர் இருக்காங்க, அந்த பக்கம் ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போலாம் இவங்க இல்லைன்னா உள்ளே ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிடும். பரவாயில்ல, அந்த மழையில் வந்து ரொம்ப பொருட்படுத்தி அவங்க கடமையை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. நகராட்சி அவங்க கடமையை செய்கிறாங்க. எல்லாருக்கும் சிரமம் தான், மழை காலம் வந்தாவே எல்லாருக்குமே சிரமம் தான்.
அப்படியே அப்படியே லாக் பண்ணி வை. ட்ரெயினோட அப்படியே காட்டு, அப்படியே காட்டு,
அதால் வந்து பாருங்கள், இந்த மழை பாருங்கள், எந்த பக்கம் வந்து ஊற்றுதுன்னே தெரில, ஆனால் தண்ணி வந்துட்டு இருக்கு.
போலாம் வா.
இதாங்க ரயில்வே மேம்பாலம். இது ஆங்கில காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மேம்பாலங்க. ஆனால் கம்பீரமாக இப்போ கூட இன்றைக்கும் வந்து அசைக்க முடியாமல் இருக்குது. அந்த பக்கம் வந்து பள்ளம் எடுத்ததால் அந்த பக்கம் தான் தண்ணி தேங்குது. அந்த பக்கமே இந்த அளவுக்கு ஹைட்டுக்கு மணல் கொட்டி வச்சுருந்தாங்கன்னா நம்ம வந்து தண்ணி தேங்காது. ஏன்னா என்ன ஒரு இதுன்னா, இந்த பக்கம் ஒரு அர்ஜென்ட்டாக போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் போக முடியாது. அந்த ஆம்புலன்ஸ் வழிக்கோசரம் தாங்க அந்த பக்கம் போட்டுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு மேம்பாலம் கட்டினாங்கன்னா நல்லா ஒரு வசதியாக இருக்கும். அந்த பக்கம் இருக்கவங்க இந்த பக்கம் வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அஞ்சு கிலோமீட்டர் சுற்றிட்டு வரணும் இங்கே அரக்கோணத்தை. அஞ்சு கிலோமீட்டர் சுற்றிட்டு வந்தால் தான் மார்க்கெட்டுக்கு வர முடியும். ஆனால் எல்லாமே இது உள்ளே தாங்க நடந்து போகிறாங்க, நடந்து வராங்க, வேறு வழி இல்லை. மூணாவது கண்ணு ஓப்பன் பண்ணாங்க வாராபதி கட்டன்னு. அது ரொம்ப பலாஞ்சி போயிடுச்சுங்க. அது உள்ளே பார்த்தாலே போக மாட்டாங்க. ஆனால் இது வழியாக தான் நடந்து போகிறாங்க, நடந்து வராங்க. ரொம்ப சங்கடமாக இருக்குது. இதெல்லாம் வந்து அரசாங்கம் பார்த்து ஏதாவது செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் கலெக்டர் அம்மா வந்து பார்த்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இன்னும் நடவடிக்கை எடுக்கலை. போன வாட்டியே வந்து அவங்க வந்து எல்லாம் செக் பண்ணாங்க, பாலம் ஓடுதுன்னு ஆஃபீஸ்ட்டை உட்காந்து நிப்பாட்டிட்டாங்க. எங்கள் ஊரில் இது ஒன்று தான் ஒரு குறையாக இருக்கிறது, இது ஒரு பாலம் தான். அந்த பாலத்தை வந்து சரி பண்ணிட்டாவே எங்கள் ஊர் அசைக்க முடியாத ஒரு கம்பீரமாக அரக்கோணம் திரும்ப மாவட்டமாக வர வேண்டியது நம்ம தாலுக்கா வந்துச்சு. அதே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இதுதாங்க எங்கள் ஊர். எங்கள் ஊர் மேம்பாலம் காமிச்சிட்டேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்கள். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கர்ணா.
ஆ ஆ எதிரு எதிரு.